Friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பசங்க லஞ்சை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லஞ்சு பார்க்கலாம். பசங்களுக்கு வந்து கேப்சிகம் ரைஸ் தான் பண்ணியிருக்கேன். நல்லா வந்திருக்கு, போல போல நல்லா இருக்குது கேப்சிகம் ரைஸு. இன்றைக்கி யாருக்குமே எந்த சைட் டிஷ்ஷுமே செய்யலை. எனக்கு ரொம்ப உடம்பு முடியலை. அடிக்கடி சளி பிடிக்கிறது, ஜுரம் வர்றது, உடம்பு வலி, ஷோல்டர் வலி, அந்த மாதிரி ரொம்ப முடியலை. அதான் சைட் டிஷ்லாம் எதுவும் செய்யலை. இது வந்து கேப்சிகம் ரைஸு ரெண்டு பசங்களுக்கும். அதுக்கப்புறம் இந்த காராசேவ் இருக்குது. இது நாலு பேருக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சிடலான்னு இருக்கேன். இதுதான் இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்சு. அதுக்கப்புறம் நம்ம லஞ்சு பார்க்கலாம். அப்புறம் டிஃபனுக்கு வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். பத்து இட்லி தான் ஊற்றி வச்சுருக்கேன். ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. இட்லிக்கு சைட் டிஷ் வந்து கார சட்னி நான் நைட் அரைச்சேன். இப்போ அரைக்கல, நைட் அரைச்சேன். நைட் நைட் வந்து முடக்கத்தான் தோசை ஊற்றினேன். அதுக்கு கார சட்னி தான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நைட் அரைச்சேன். அந்த கார சட்னி இருக்குது. இதை குட்டீஸ்க்கு டிஃபனும் லஞ்சும் கொடுத்து அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம லஞ்சை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இப்போ நம்ம லஞ்சை பார்க்கலாம். நம்ம நம்மளுக்கு ஒன்றும் ஸ்பெஷல் லஞ்செலாம் இல்லை. காரக்குழம்பு வச்சேன். காரக்குழம்பு வச்சாலே அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கிண்டி கிளறி கொடுத்து அனுப்ப வேண்டியதாக இருக்குது. காரக்குழம்பு வந்து பாவக்காய், சுண்டக்காய், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், இந்த மூணு காயும் போட்டு நிறைய வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு காரக்குழம்பு வச்சேன். ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். பாவக்காய்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் காரக்குழம்பு தான் வச்சேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாம்பார் வைக்கணும்னு சொல்லிட்டு காரக்குழம்பு வச்சேன். அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி கேப்சிகம் ரைஸ் செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் வந்து வழக்கம் போல் ரசம் வச்சுருக்கேன். தக்காளி ரசம் தான். இன்னைக்கு காரக்குழம்பு வச்சதுனால பருப்பு தண்ணிலாம் ஊற்றலை, தக்காளி ரசம் தான் வச்சுருக்கேன். நமக்கு ஒயிட் ரைஸு எனக்கு பச்சரிசி தான் வடித்தேன். ஏன்னா அவங்களுக்கு வெரைட்டி ரைஸ் செய்கிறோம்ல, அது பச்சரிசியில் செஞ்சால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பச்சரிசி தான் வடித்தேன். அதே இட்லி தான். பாப்பா ஒரே இட்லி தான் சாப்பிட்டு போயிருக்கு. தம்பி ரெண்டு சாப்பிட்டு போயிருக்காரு. கார சட்னி இருக்குது. கார சட்னியும் தொட்டுக்கலாம், காரக்குழம்பும் தொட்டுக்கலாம், எதுனாலும் தொட்டுக்கலாம். அதே தான் நமக்கும். சைட் டிஷ் எதுவுமே செய்யலை. அந்த காராசேவை தான் எடுத்துகிட்டு போகணும். இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கு தான் லஞ்சு கட்டணும். கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நேற்று சப்போட்டா பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதான் ஸ்நாக்ஸ் வச்சு அனுப்புனேன். அப்புறம் இந்த பச்சை பட்டாணி வந்துருச்சு போல இருக்குது, வாங்கிட்டு வந்திருக்காங்க. உரிச்சு வைக்கணும். இதை இப்போ கவரோட வச்சுருந்தா ஒரு மாதிரி ஆகிடும். அதனால தட்டில் கொட்டி இந்த மாதிரி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர்லாம் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கேன். இன்னும் இன்றைக்கி டீப் க்ளீன் பண்ணணும். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமைல, கிச்சன்லாம் கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணணும். தண்ணி கொஞ்சம் சூடாக பாட்டிலில் ஊற்றிட்டு போகலான்னு தண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வர காப்பி போட்டிருக்கேன். அந்த ரெண்டாவது டிகாஷன் போடுவோம்ல, அதை சூடு பண்ணி நாட்டு சக்கரை போட்டு குடித்தா அந்த கோல்டுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வர காப்பி சூடு பண்ண வச்சுருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை வேலையும் லஞ்சும். இப்போலாம் என்னுடைய லஞ்சு வீடியோ வந்து வியூஸ் போகிறதே இல்லை. என்னன்னே தெரியல. எனக்கு இந்த செட்டிங்ஸ்லாம் கரெக்ட் பண்ண எனக்கு தெரியாது. One K, ten K, eleven கேலாம் போச்சு. இப்போ முந்நூறு நானூறு வியூஸ் தான் போகுது. அதுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.